Hello sisters, welcome to our Ambikai Fashion. நம்ம Ambikai Fashion மொத மொத நம்ம சேனலை பார்க்குறோம் தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு என்னன்னா பார்ட் டூ வீடியோ தாங்க. ஸோ நம்ம Silk cotton saree நமக்கு Clearance sales காமிச்சிட்டு இருந்தோம். ஸோ அதோட பார்ட் டூ தான் இப்போ இருக்க த்ரீ கலர்ஸ் காட்ட போறேன். ஸோ ஆல்ரெடி இந்த த்ரீ கலர்ஸ் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட் த்ரீ கலர்ஸ் காமிக்கலாம். ஸோ இதோட ப்ரைஸ், ஆக்சுவல் ப்ரைஸ் என்னன்னா எயிட் ஹண்ட்ரட். நம்ம இப்போ ஆஃபர்ல கொடுக்கறது என்னன்னா, Clearance sales கொடுக்கறது என்னன்னா just six forty nine with shipping. So சீக்கிரமா உங்க புக்கிங்கை எந்த சாரீ பிடிச்சிருக்கோ புக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் ஒரு அழகான ஒரு பிஸ்தா கிரீன் தாங்க. ஒரு காப்பர் டிசைன்ல உங்களுக்கு சங்கு டிசைன்ல கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லா நமக்கு எப்படி வருன்றது பார்க்கலாம். ஸோ சாரீ ஃபுல்லாவே நமக்கு பிஸ்தா கிரீன்ல இப்படி தாங்க வருது. உங்களுக்கு ஃபுல் சென்டர்ல வந்து உங்களுக்கு அழகான ஒரு ஃப்ளவர் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. சாரியோட பல்லு நமக்கு ரோஸ் கலர்ல உங்களுக்கு கோல்டன் பார்டர்ல கொடுத்துருக்காங்க. சாரியோட பிளவுஸ் நமக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல தாங்க கொடுத்துருக்காங்க. பல்லு கலர்லயே நமக்கு பிங்க் பார்டர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சாரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சீக்கிரமா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. இதோட பிரைஸ் என்னன்னா six forty nine with shipping. சீக்கிரமா உங்க புக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் ஒரு அழகான ஒரு பாசிப்பைத் கிரீன் கலர்ல தாங்க. ஸோ நமக்கு எப்படின்னா உங்களுக்கு பார்டர் வந்து ரெட் கலர்ல கொடுத்துருக்காங்க, கோபுரம் டிசைன்ல வருது. ஸோ சாரி ஃபுல்லாவே நமக்கு எப்படி இருக்குன்றது ஓபன் பண்ணி பார்க்கலாம். ஸோ சாரி ஃபுல்லாவே நமக்கு அழகான ஒரு டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஃபிளா கோலம் டிசைன்ல கொடுத்து கோபுரம் டிசைன் கீழே பார்டர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அழகான ஒரு டார்க் ரெட்ல உங்களுக்கு பல்லு தாங்க. ஸோ பல்லு தான் இதுக்கு கிராண்டா இருக்கு. இதோட பிளவுஸ் வந்து நமக்கு சேம் அதே பேட்டர்ன், பல்லு என்ன கலரோ அதே கலர்ல தான் நமக்கு பிளவுஸ்ல கொடுத்துருக்காங்க கோபுரம் டிசைன்ல. ஸோ இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சீக்கிரமா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. இதோட ஆக்சுவல் பிரைஸ் எயிட் ஹண்ட்ரட், நம்ம கொடுக்கறது ஆஃபர்ல Clearance sale six forty nine with shipping. So நம்ம வந்து எல்லாமே நம்ம வந்து இதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல ஃப்ரீ ஷிப்பிங் தான் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ நம்ம இப்போ வந்து நம்ம Clearance sales பண்ணிட்டு இருக்கனால ஹோல்சேல் ப்ரைஸ் மோஸ்ட்லி உங்களுக்கு அதனால தான் நம்ம வித் ஷிப்பிங்கோட உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ சீக்கிரமா உங்க புக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் ஒரு அழகான ஒரு டார்க் ப்ளூல தாங்க உங்களுக்கு காப்பர் ஜெரியில கொடுத்துருக்காங்க. மேங்கோ டிசைன்ல கொடுத்துருக்காங்க. பார்டர் ஒரு ஹைலைட்டான ஒரு copper zari border. So saree எப்படி இருக்குன்றது பார்க்கலாம். ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க நமக்கு. உங்களுக்கு டார்க் ப்ளூல சாரீ ஃபுல்லா ஓவரால் சாரீ நமக்கு இப்படிதாங்க வருது. ஸோ இதுக்கு வந்து என்னன்னா கிரீன் கலர் பல்லு, ஒரு அழகான ஒரு ரிச் பல்லுல கொடுத்துருக்காங்க. இதோட பிளவுஸ் வந்து நமக்கு கிரீன் கலர், பல்லு என்ன கலர்ல வருதோ சேம் அதே பேட்டர்ன்ல தான் நமக்கு பிளவுஸும் வருது. ஸோ இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சீக்கிரமா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. இதோட price just six forty nine shipping. So சீக்கிரமா உங்க புக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிருங்க.
இந்த இதை ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு அழகான ஒரு ஸ்டாக் Clearance sale ஆஃபர்ல பார்க்கலாம்.